என்ன பெத்தாளா நீ உண்மையான சக்தி விளைஞ்சது உண்மையா இருந்தா ஏன் நீ போக மாட்டியா சட்டிக்கிட்ட? நீ வைப்பா, நல்லா வைக்கிறப்ப நீ. அது வேணும்னா அது போய் பிடிக்கட்டும்பா. நீ எதுப்பா? நீ தான் எடுத்துட்டு போக கூடாது. தூக்குவாப்பா உன் கை சட்டிய போடு, சாப்பிடாங்க அப்படியே போடு. கை சட்டிய தீ சட்டியோ வாடை அடிக்குது, அவ திருவாக்குதே சொல்லலப்பா, ஏய் சொல்லலவே.
அவ பேரத்தானே சொல்லலையே, சொல்லலையே.
தேட கிடக்காத திரவியம் கேளல, தேட கிடக்காத ஆலயத்து முன்னால உன் விட்ட நல்ல குரல் இல்லை. நீ ஆடினது பொய் குரல் சத்தம் கேட்டுருச்சு. என் வாசலுக்கு முன்னால நீ வந்தது உண்மையா இருந்தா, யார சோதிச்சு பாக்குறேன்னு கேட்டது உண்மையா இருந்தா, ஆனா பொய்யாதேன்னு சொல்லிட்டியா?
ஏய்,
வரல முன்ன கோடங்கி அழைக்கிறது செவிக்கு உரைக்கல. உன்னை கூப்பிட்டு அழைச்சது உன் கோட்டைக்கு கேட்கல, கோட்டை கேட்கல. வந்தது யாரு? டேய், வந்தது யாரு? நீ யாரு?
வந்தது யாரு? பேர சொல்லு.
வந்தது யாருப்பா?
சட்டியை தூக்குனது யாரு?
இந்த சட்டிக்கு சொந்தக்காரி யாரு?
ஆ? சட்டிக்கு சொந்தக்காரி யாரு?
டேய், கோடாங்க பாரு,
ஆ? யாரு சொல்லு பேர.
பேர் சொல்லு, யார் சட்டின்னு சொல்லு.
சட்டி தூக்கு. ஆ? சொல்லுதா தங்கம் சொல்லிடுவா.
சொல்லுப்பா, சொல்லிப்பா.
ஆ,
ஆத்தாடி ஆலயத்தை பார்த்துட்டா அம்மா.
சொல்லிடுவா சொல்லிடுவா.
ஆறு நினைச்சா அப்படிவா?
ஆ,
தல ஆறு நினைச்சா தல என் தங்கச்சி காமாட்சி புடிவாதக்காரியா வந்துட்டா வந்துட்டா.
ஆ, சொல்லுவா.
தேவலான பட்டியை விட்டு வர்றா இறங்கி. அந்த மாதிரி திரும்ப பாரு. தல மூங்கி மரத்துக்குள்ள உத்தமி படுத்துறது உண்மையா இருந்தேன்னா உன் பேர் என்ன? சொல்லு, உடனே கூப்பிட உட்காரு போய் சொல்லு. ஆர்ப்பா உன் பேர் என்னடா தங்கம்மா?
ஏய், பேர சொல்லு, சொல்லிடுவா.
சொல்லுப்பா. மூங்கி மரத்துல வந்த டேய் வட்ட பரிசலில் நீ வந்தது உண்மையா இருந்தீன்னா, மஞ்சளால தண்ணியில என் தங்கச்சி காமாட்சி நீ வந்தது உண்மையா இருந்தா வந்தது யார்?
உத்தமியா சொல்லிடுவா. ஆ,
நீ யாரு? நீ யாரு?
யாரு? ஆ?
நீ யாரு
சொல்லு.
சொல்லுவாப்பா.
ஒரு சொல்லு தானே.
ஒரே சொல்லுதான. உன் பேர் என்ன? தாய் தகப்பன் பேர் வச்சிருப்பாங்கல்ல, என்ன பேரு? உன் பேர் என்னடா? சொல்லுவாப்பா, உன் பேரை சொல்லு.
ஆ,
வாழை பிடிச்சா சொல்ல போறான்.
வாடகை நல்லா பிடிச்சிக்க.
சொல்லுப்பா.
ஆ.
வேற சொன்ன வார்த்தை வராதுடா. காமாட்சி சொல் போட்டா மாறாதுடா. அவன் நெல்லுல பதறு போனாலும் என்ன பெத்தாரா காமாட்சி, அவன் சொல்லுல பதறு போனாடா. உனக்கு வேலியும் திறந்தாச்சு, உனக்கு பாதையும் திறந்தாச்சு. என பெத்த காமாட்சி அவ உண்மையா இருந்தான்னா உன் பேர் என்னப்பா? ஏய், உன் பேரு என்ன? சொல்லி வாங்க, நீங்க சொல்லி வாங்க. யாருப்பா நீ? யாருப்பா நீ? யாருப்பா? டேய், தம்பி, என் தங்கமே, ஏ அன்னைக்கு, ஏ அருகிய, உன் பேர் என்ன? திருநாமம் என்ன? இல்ல வாய் பேச மாட்டேன், ஊமை சாட கூட காட்டு. நீ வாய் பேசுற புள்ள தானே? வாய் பேசுறியா பேச மாட்டியா? ஊமை பிள்ளையா? வாய் பேசுறீல்ல? வந்தது யாரு இப்ப? வாய் பேசுற பிள்ளை யாரு?
யாரு வந்தது?
என் பாட்டை யார கட்டியாண்டியா? சொல்லு, சொல்லுப்பா. வந்தது யாரு? ஒரே சொல்லுதானே? பிள்ளைய போட்டு வாட்டி வதக்காத. சொல்லு, உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
ஆ,
ஒரே பேர் தானே?
ஒரு சொல்லு தானே?
டேய், காமாட்சி.
ஒரு சொல்லு வாசல் ஆ?
காமாட்சி தானே வந்தது? ஏப்பா, டேய்.
இங்க பாரு.
ஓடாங்கிய பாரு.
அங்கிட்டு இங்கிட்டு ஏன் பாக்குற? இங்க வா.
காமாட்சி தானே வந்தது? ஆ? இந்த உன் பொருளை புடி.
யார் வந்தது யாரு?
அப்புறம் சொல்லிடுறான். ஓடியா.
வா.
வா, ஓடியா.
வாங்கிக்க. இது உன் பொருள் தானே?
உன் பொருள் தானே அது? இது யார் பொருள்?
பயமா இருக்கா? இந்த பொருளை பிடிக்க பயமா இருக்கா உனக்கு?
இந்தா. இதை சாப்பிடுவோம், தொண்டை இதாயிரும்ல. சொல்லிடுவேன், அடுத்து சொல்லிடுவேன், சாப்பிட்டேன்னு சொல்லிடுவேன். ஓடியா.
ஓடியா வாங்கிக்க.
இந்தா.
ஏய்,
ஓடியா.
வா வா.
ஓடியா, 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 ஓடியா. ஆ, வாப்பா. நான் எலுமிச்சம்பழத்தை குடிக்க எப்படி வாங்கிட்டு வாங்கிட்டு முடியாதா?
முத்தாமியே
எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு அப்புறம் அடிக்கிறேன். இந்தா.
கோயிலு
ஆ, கனியை வாங்கிறோம்.